om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த murugan சொன்னேன்றதுக்காக வெள்ளை நிறமான உன் மனசு போல தூய்மையான இந்த வெண்தாமரை மலரை தொட்டு விட்டாய்தானே? நிச்சயமாக இதன் மூலமாகவே நீ கேட்டதையெல்லாம் இந்த murugan உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். நீ எதை கேட்டாலும் அதை உன் விருப்பம் போலவே நிறைவேற்றி கொடுப்பதற்காக தானே இந்த murugan நான் இந்த பூமியில இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில நீ பட்ட ஆசைகளையும் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் எப்படி உனக்கு செஞ்சு கொடுக்காம விட்டுடுவேன்னு நினைக்கிற? நீ வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து யோசிச்சு செஞ்சுதான் முன்னேறிக்கிட்டு இருக்க. ஆனா நீ கஷ்டப்பட்டு முன்னேறங்கிறது உனக்கு வேணும்னா சந்தோஷமா இருக்குமே தவிர அதை எல்லாரிடமும் நீ பகிர்ந்து கொண்டால் எல்லாரும் அதே போல சந்தோஷமா எடுத்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மனிதன் ஜெயிச்சா, ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயம் நடந்தா எல்லாருமே அதை பார்த்து சந்தோஷம் கொள்ளும் மனம் உடையவர்களாக இருக்க மாட்டார்கள் என் செல்வமே. ஒருவன் ஜெயிக்கிறதுங்கிறது இன்னொருத்தருடைய கண்ணை உறுத்தக்கூடிய, அவங்க மனசையில ஏதோ ஒன்று செய்யக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. சில பேர் ஒருத்தன் ஜெயிக்கிறானா அதை பார்த்து பொறாமப்படுவாங்க. இன்னும் சில பேர் நம்மளும் அதை செஞ்சு நம்ம ஜெயிச்சு அவனோட முன்னுக்கு வந்துடணும்னு நினைப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீ முன்னேறும் போது எதையும் பேசாம வெளிக்காட்டி கொள்ளாமல் எதையும் பகிர்ந்து கொள்ளாமல் அமைதியாக முன்னேறு. இந்த வெண்தாமரை மலரை போலவே உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுறேன், மலர வைக்கிறேன். நிச்சயமாக உன் முயற்சிகள் அனைத்துக்கும் சேர்த்து உனக்கான வளர்ச்சியை நான் மிக பெரிய அளவில் கொடுக்க தான் வந்திருக்கேன் என் செல்வமே. இனி யாராலும் நீ வெற்றி பெறுவதையும் வாழ்க்கையில் முன்னேறுவதையும் தடுக்க முடியாது. நீ செஞ்ச ஒவ்வொரு முயற்சிக்கும் சேர்த்து, உன்னுடைய கடின உழைப்புக்கும் நீ பட்ட கஷ்டத்துக்கும் சேர்த்து இந்த murugan பல மடங்கு பலனை கொடுக்க போறேன். உன் முன்னோர்கள் எல்லாரும் நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக எவ்வளவோ நல்ல விஷயங்களை செஞ்சாங்க. அதனுடைய ஆசீர்வாதமும் இப்போது உனக்கு தெளிவாக இருக்கும்போது, உனக்கு துணையாக அவர்கள் இருக்கும்போது கண்டிப்பா நீ வெற்றி பெற்றே தீருவாய். உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவங்களும் நீ செய்த முயற்சிகளும் கண்டிப்பா உனக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக இருக்கும். இந்த முருகனின் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. இன்னைக்கே உன்னுடைய எல்லா சவால்களுக்கும் சங்கடங்களுக்கும் நான் முடிவை கொடுக்க கொண்டு வர்றேன். நீ மன அமைதியோடு இருந்தாதான் என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற முடியும். நீ வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறதுக்கும் முன்னுக்கு வர்றதுக்கும் சேர்த்து இந்த murugan உனக்கான வாய்ப்பை கொடுக்க போறேன். நீ நினைச்சதை விட எல்லா விஷயங்களும் இன்னும் நல்லபடியாக நடக்க போகுது.
உன் முன்னோர்களின் ஆசையும் உன் அப்பன் முருகனின் அருளும் இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நீ போற பாதையிலெல்லாம் உனக்கு துணையாக வந்து நிற்கும். என் மேல நம்பிக்கை வச்சு நீ முன்னேறி போனீனா உன் வாழ்க்கையவே என் அருளாலும் ஆசைகளாலும் நான் நிரப்பி காட்டுவேன். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க உதவியையும் உனக்காக நான் செஞ்சு தருவேன் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிற விஷயங்களையெல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த murugan சரியான தருணத்தை வைத்து கொண்டு காத்திருக்கிறேன். நம்பிக்கையில் உறுதியாக நீ இருக்கும்போது உன் மனசு உடையாத அளவுக்கு உனக்காக அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். உன் மனசுல இருக்க தவிப்பையும் வேதனையையும் உன் பயத்தையும் பார்த்துட்டு தான் உனக்கு உதவி செய்வதற்காக இந்த murugan ஓடி வந்துள்ளேன். யார் மூலமா எதன் வழியில எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை உனக்கு சாதகமாக உருவாக்கி கொடுக்கணுன்றத நான் முடிவெடுத்துட்டேன். இனி துல்லியமாக நீ நினைச்சது நினைச்சபடியே உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீயும் நிம்மதியும் மகிழ்ச்சியுமாக வாழ்க்கையை அழகாக வாழும்படி இந்த murugan உனக்கான உதவியை செய்து தருவேன் என் செல்வமே. நீ எப்பவோ செஞ்ச கர்ம வினைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதானே இப்பொழுது உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த கர்ம வினைகளை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ செய்யாத தவறுக்கு யாரெல்லாம் உன்னை திட்டினாங்களோ சாபம் கொடுத்தாங்களோ அதை தாண்டி அந்த பாவம் உன்னிடம் தங்காத அளவுக்கு, அந்த சாபம் உன்னை எதுவும் செய்யாத அளவுக்கு உனக்கான வெற்றியை இந்த murugan மிக பெரிய அளவில் கொடுக்கிறேன். எப்போதும் என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உனக்கு உண்மையான உறவாக, உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக, நிழலாக, தெய்வமாக இந்த murugan உன் வாழ்க்கையில இறுதி வரைக்கும் உன் கூடவே இருக்க போறேன். நீ எப்போதும் மனசை நல்லா ஆரோக்கியமா, தெம்பா, கவனமா வச்சுக்கோ. தேவையில்லாம யாருக்கிட்டையும் போய் பேசவோ வாதாடவோ சண்டை போடவோ வேண்டாம். எதையும் யாரும் புரிஞ்சுக்கலாட்டியும் கூட அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் நீ மனசுல சொல்லிக்கிட்டே இருந்தாலே உன் வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக ஆகிவிடும் என் செல்வமே. பெரிய பெரிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்கணும்னா அதற்கு முன்பாக நீ உன் உள்ளத்தை வலிமையாக, தைரியமாக, எண்ணங்களை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் துயரமும் வராத அளவுக்கு இந்த murugan உனக்கான வாழ்க்கைக்கான மாற்றங்களை உண்டு பண்ண போறேன். நீ எப்படி நடந்து கொள்ளணுன்றத நீ ஏன் அமைதியா உக்காந்து யோசிச்சினா உன் மனசுக்குள்ள நான் வந்து குடி புகுந்து நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்கிற தெளிவை உனக்கு உருவாக்குவேன். எப்போதும் வாழ்க்கையில எது நடந்தாலும் நடக்காட்டியும் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எல்லாவற்றையும் முடிவில் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க இந்த murugan இருக்கிறேன் அல்லவா?
உன் துன்பத்தையும் துயரத்தையும் நொறுக்கி எல்லார் முன்பாகவும் நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோட ஜெயிச்சு வாழும்படி நான் செய்கிறேன். தப்பு செய்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கும்போது நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன், அவங்களுக்கு நீ தண்டனை கொடுக்க மாட்டியா முருகான்னு நீ கேட்குறது எனக்கு புரியுது. தப்பு செய்கிறவங்க தண்டனை அனுபவிக்கணுன்றது சரிதான். ஆனால் அவசரப்படாத. அதற்கு உரிய காலம் வரும்போது தான் நல்லதும் கெட்டதும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒவ்வொன்றுக்கும் தகுந்த நேரத்தை நான் வரவழைப்பேன். நீ அமைதியாக இருந்தாலே ஆடுகிறவர்களையெல்லாம் நான் ஆட்டம் காண வைப்பேன் என் செல்வமே. சில பேர் ரொம்ப ஆட்டம் ஆடி நம்மளை அடக்கிறதுக்கு யாருமே இல்லை, நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் தீங்கு செஞ்சாலும் கெடுதல் செஞ்சாலும் நம்மளை தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நம்ம தான் வெற்றியின் உச்சத்தில் இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தட்டி கேட்க நான் இருக்கேன்றத கூடிய சீக்கிரம் அவர்களுக்கு உணர்த்துவேன். உண்மையின் திரை அப்போது திறக்கும் என் செல்வமே. அவர்களுடைய ஆணவத்தையும் அகங்காரத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உண்மை, நேர்மை, நியாயம் உள்ளவர்கள் நல்லபடியாக வாழுவதையும் அவர்கள் வாழ்க்கையில உயர்வதையும் அவர்களுக்கு புரிய வைப்பேன், தெளிய வைப்பேன். நீ எப்போதும் பொறுமையாக இரு. எல்லா வகையிலும் உனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்படி செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய கடமையும் உன்னுடைய பொறுப்புகளும் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை சரியா செய்யணுன்றதுக்காக நீயும் பல விஷயங்களை பொறுத்துக்கிட்டு அமைதியா சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள் இருந்தாலும் கூட, உன்னை மதிக்காமல் மனிதர்கள் சில பேர் தவறாக நடந்தாலும் கூட, என் பொறுப்பு, என் கடமை, என் வாழ்க்கை, என்னை சுற்றி இருக்கிறவங்கன்னு எல்லாத்துக்காகவும் நீ எல்லாத்தையும் தியாகம் செஞ்சுட்டு அமைதியாக முன்னேறதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ பொறுமையாக பொறுத்து பொறுத்து போகிறன்றதுக்காக உன் முன்னால் உனக்கு எதிராக யார் என்ன செய்கிறாங்களோ அது எல்லாத்தையும் நான் முடிவுக்கு கொண்டு வரேன். உன் மனதில் இருக்கும் காயங்களையும் கஷ்டங்களையும் போக்கி என் அன்பு பிள்ளையான உனக்கு அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். உனக்குள் இருந்து உன்னை வலிமை பெறச் செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ யாரையும் சார்ந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரிடமும் போய் யாசிச்சு வாழ்க்கை நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது யாரும் எதுவும் உன்னை துன்புறுத்த விடமாட்டேன் என் செல்வமே. உன்னை மதிக்காத மனிதர்களை உன் வாழ்க்கையில நான் இருக்க விடமாட்டேன். நீ எப்போதும் உனக்கே உரிய வலிமையோட வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் உண்மையான மதிப்பு என்னங்கிறத இந்த உலகத்துக்கு நான் காட்ட போறேன். என் அருள் எப்போதும் உன்னை பாதுகாக்கும்.
உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் தலைவணங்க வேண்டியது கிடையாது. அதே போல நான் இருக்கிற வரைக்கும் உன் தலையை எங்கேயும் தாழ்ந்து போகவோ யாரிடமும் தயவை எதிர்பார்த்து காத்திருக்கவோ விடமாட்டேன். என்னை நம்புனினா இந்த வெண்தாமரையை தொட்ட உனக்காகவே நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்வில் கிடைக்கச் செய்வேன். நீ யோசிக்காம பல சமயங்கள்ல அவங்க சொன்னா சரியா இருக்கும், இவங்க செய்யறது தான் சரின்னு அடுத்தவங்களை நம்பி நம்பி எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இப்போது உன் மனசை நோகடிக்கும் கலங்கடிக்கும் விதமாக மாறிவிட்டதல்லவா? எந்த விஷயம் உன்னை கண்ணீர் வடிக்க வச்சுச்சோ கவலைப்பட வச்சுச்சோ அதை அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை இந்த murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். எல்லா துன்பங்களிலிருந்தும் மீளணும், எல்லா கஷ்டங்களும் என்னை விட்டு விலகி போகணும்னு சொல்லிக்கிட்டு தானே நீ இந்த முருகனை தேடி வந்து சரணடைந்தாய். என்னை சரணடைந்த பிறகும் நீ ஏன் பழசா நடந்த விஷயங்களையெல்லாம் யோசிச்சு பழைய நினைவுகளில் மாட்டிக்கொண்டு உன்னை நீயே சிதைத்து கொள்கிறாய்? எல்லாமே நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதை நினச்சி நீயே வருத்தப்படாம இனி நான் காட்டும் வழியில் நடந்து போக தயாராகு. உன் மனவேதனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த murugan செஞ்சு கொடுப்பேன். என்னை நம்பி வாழும் என் செல்லப்பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நான் முன்னேற்றத்தை கொடுப்பேன். உன் மனசுல ஆயிரம் கவலைகள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் நீ எதுக்காகவும் அழுக வேண்டாம். உனக்கு விருப்பமில்லாத வார்த்தைகள் உன் காதுகளில் கேட்கும் போது நீ எதற்காக வருந்துகிறாய் என் செல்வமே? யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம். யார் உன்னை விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, அதுக்காக நீ வருத்தப்படவோ கவலைப்படவோ அவசியமில்லை. ஏன்னா உன்னை என் பிள்ளையாக இந்த murugan நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன் அல்லவா? நீயும் உனக்கு இருக்கக்கூடிய வேலைகளையும் கடமைகளையும் கவனமாக சிறப்போட செஞ்சுக்கிட்டு இருக்க. அதை மட்டும் சரியாக செய்து கொண்டு என் நாமத்தை சொல்லிக்கொண்டு முருகா முருகான்னு என்னை சரணடைந்து உன்னுடைய பாதையில் போய்கிட்டே இரு. இனிமே உன் வாழ்க்கையை அழகாக அமைத்து தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பி ஒப்படைச்ச உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் நம்பிக்கையும் உன் நல்ல மனசுமே எனக்கு போதும். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் உன் விருப்பப்படி நீ எதிர்பார்த்த நல்லதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். நீ எதிர்பார்ப்பது போல இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுத்து உன் நல்ல சிந்தனைகளுக்கு ஏற்ற நற்பலனை நானே உருவாக்கி தரப்போறேன். உன் தலைவிதியை சரியாக எழுதி உனக்கான சந்தோஷத்தையும் இந்த murugan நானே உன் வாழ்க்கையில கொடுத்துட்றேன் என் செல்வமே.